பொதுவாக பம்பு செட் ரூம்னாலே சாயங்காலமாக லைட்டு போட்டால் தான் அது பம்பு செட் ரூம் மாதிரியே தெரியும். நான் அதே போல் தான் நம்மளும் சாயங்காலம் பொழுது சாஞ்சதும் நம்ம பம்பு செட் ரூமுக்கு லைட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். நம்ம ரூம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷம் பழமையான ரூமு. கிட்ட ஃபுல்லாகவே கல்கட்டு வச்சு தான் கட்டியிருக்கு. ஸோ நம்ம ரூம்லேயும் லைட்டை போட்டு விட்டுட்டு திருப்பி பார்த்தா தான் தெரியுது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம நெற்பயிரில் பாதி கதிர் வந்துட்டு இன்னும் பாதி மட்டும்தான் கதிர் வரல. ஸோ கிட்டத்தட்ட சின்னதுலேருந்தே வளர்த்து இவ்வளோக்குள்ளே ஆளாக்கியிருக்கோம் அப்படிங்கிறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன தான் பாதி கதிர் வந்து பாதி கதிர் வராமல் இருந்தாலும் ஊடையில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பூ இருக்குது. இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்பயிர் கிடையாது, அதுலேருந்து வேறு. ஸோ இது பேர் பார்த்திங்கன்னா செத்த வேர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இங்கிலீஷில் டெட் ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்திலேயே சின்னதாக இருக்கிறப்பவே நம்ம நெற்பயிரே மாதிரி தான் இருக்கும், கண்டே பிடிக்க முடியாது. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா மூட்டுக்கு பக்கத்தில் சோப்பு கலரில் இருக்கும், அதே போல் மூடுமே பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆரம்பத்தில்.
ஆரம்பத்தில் களை எடுக்கும்போதே இதை பிடுங்கிட்டோம் அப்படின்னா நம்ம நெற்பயிரோட வளர்ச்சி அது பாதிக்காது. அப்படி நம்ம பிடுங்காமல் தப்பி விட்டுட்டோம் அப்படின்னா அது கடைசி வரை அந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டே தான் வரும், நம்மளாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த பூத்த பிறகு தான் நம்மளுக்கு தெரியும் இதுக்கு நெற்பயிர் இல்லை அது வேறு அப்படின்ட்டு. இந்த டெட் ரூட் பிளான்ட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு.